Hi friends, welcome to Twins Mas Kitchen. இன்றைக்கி குழந்தைகளுக்கு கொடுக்குற sathumaavu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இருபது தானியங்கள் அடங்கின இப்படி ஒரு sathumaavu packet கடையில் விற்கிது. இதில் இருபது தானியம் இதில் இருக்குது. இது முளைக்கட்டி கழுவி காய வச்சு முளைக்கட்டி இந்த மாதிரி பேக் பண்ணி விற்கிது. இது ஒரு செட்டிநாடு தயாரிப்பு. இதை இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கணும். வாங்கி இதில் கேப்பை, சோளம், கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, பொட்டுக்கடலை, வெள்ளை சோயா, நிலக்கடலை, கருப்புளுந்து, காண பச்சைப்பயிறு, முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய், ஜவ்வரிசி, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, சகப்பரிசி, பார்லி அரிசி, சகப்பு அவல், இத்தனை இருபது பொருள் இதில் இருக்குது. இதெல்லாம் நம்ம கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்குவோம். இதோட நம்ம கருப்புளுந்து கால் கிலோ அளவு, ஒரு டம்ளர் அளவு சோறாக்குற பொன்னி அரிசி. இந்த கருப்புளுந்தையும் இந்த பொன்னி அரிசியையும் நல்லா வறுத்துட்டு இதோட நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ இது நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ணி இதில் சேர்த்துக்குவோம். ஒரு சுத்தமான பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இது குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால நல்லா கழுவி காய வச்சு முளைக்கட்டி சுத்தமாக இருக்குது. இது மாதிரி நம்மளும் வீட்லேயும் கழுவி காய வச்சு சுத்தப்படுத்தி வா சேர்க்கலாம். இது நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கவும் இதே நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். நல்லா வாசமாக இருக்குது பிரிக்கையிலே. இதில் சேர்க்குற எல்லா தானியமும் ரொம்ப சத்தானது. எல்லாத்தையும் நல்லா முளைக்கட்டி வறுத்து வச்சுருக்காங்க.
ஏலக்காய், பாதாம், முந்திரிலாம் கொஞ்சமாக போட்டிருக்காங்க. இதை நம்ம தனியாக கொஞ்சம் வறுத்து இதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ இருபது பொருள் இதில் வந்து சேர்த்தாச்சு. இதோட கால் கிலோ அளவு கருப்புளுந்து வாங்கி கருப்புளுந்தை இதோட வறுத்து சேர்த்துக்கணும். கருப்புளுந்து வந்து ரொம்ப சத்தானது. இது குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்ல சத்து. அதனால் இதை வந்து வறுத்துக்கணும். கருகிராமல் பொன் பொன் வறுவலாக வறுக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு பொன் வறுவலாக வறுக்கணும். அது நல்லா வறுபட்டோடனே மணக்கும். அந்த இதில் எடுத்து நம்ம கொட்டிக்கணும். இப்போ கரு கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தானியத்தோட இதையும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து இப்படி கிண்டி விட்டால் ஆறட்டும். கிண்டி விட்டுருவோம். அதில் நட்ஸு கொஞ்சமாக இருக்கனால நம்ம கொஞ்சம் நட்ஸு சேர்த்துக்கிடுவோம். பாதாம், வால்நட்டு, பிஸ்தா, கொஞ்சம் முந்திரி, வேர்க்கடலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நட்ஸு குழந்தைகளுக்கு ரொம்ப சத்து. அதனால் அது அதுகளுக்கு வந்து வாயில் மென்று சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம வறுத்து சேர்க்கும்போது அதுக்கு நல்லா சத்து கிடைக்கும் குழந்தைகளுக்கு. இது குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரையும் கூழாவோ சத்துமா கஞ்சியாவோ காய்ச்சி சாப்பிட்டுக்கலாம். இது சுகர் பேஷண்ட்டு கூட சாப்பிட்லாம். ஏன்னா எல்லாமே சிறுதானியந்தையும் கலந்துருக்கு. இதையும் நம்ம கருகிராமல் அடுப்பை சிம்மில் வச்சு வறுக்கணும். நட்ஸெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வறுத்தா போதும். ரொம்ப வறுத்து கருகிராமல் இந்த மாதிரி வறுத்தா போதும். வறுத்துருச்சு. இப்போ இதையும் இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து ஆற விடுவோம். ஒரு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி சேர்த்துக்குவோம். இதையும் நல்லா பொரித்து அதோட சேர்த்துக்குவோம். இப்போ பொரியரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு அரிசி. இப்போ இதை எடுத்து இதையும் நம்ம வறுத்து இருக்கிறதோட தானியத்தோடு சேர்த்துக்கணும்.
ஒரு துண்டு சுக்கு, அதையும் ஒரு வறு வறுத்து அதோட சேர்த்துக்கணும். சுக்கை ரொம்ப வறுக்க தேவையில்லை. சுக்கு சேர்த்தோம்னா குழந்தைகளுக்கு நல்லா செரிக்கும். அதுக்காண்டி சுக்கு ஒரு துண்டு சேர்த்து இதை இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லா தானியத்தையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி அரை மணி நேரம் அளவு நல்லா ஆறட்டும். ஆறினோடனே ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரிசி அரைச்சதாக பார்த்து அரைச்சி கொண்டு வரணும். அரைச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். நம்ம வறுத்து வச்ச தானியங்களை ரைஸ் மில்லில் கொடுத்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து இப்போ சலிச்சுக்குவோம். ஒரு சல்லடையை வச்சு ஒரு காஞ்ச பாத்திரத்தை வச்சு இது குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால நல்லா ரெண்டு தடவை சலிச்சுக்கணும். எந்த ஒரு மிஷினில் அரைச்சிட்டு வந்தனால இரும்பு துகள் எதுவும் இருக்கா, தூசி இருக்கான்ட்டு நல்லா நம்ம வந்து ரெண்டு தடவை சலிச்சுக்கணும். நல்லா சன்னமான சல்லடை மாவு சலிக்கியை வச்சு சலிச்சுக்கணும். இந்த மாதிரி கப்பி மாவு வரும். இதை எடுத்து தூர போட்டுடலாம். அதே மாதிரி நான் எல்லா மாவையுமே சலிச்சுட்டேன். ரெண்டு ரெண்டு தடவை சலிச்சு நைஸ் பவுடராக எடுத்து இந்த மாதிரி நான் எல்லா மாவையும் சலிச்சு எடுத்தாச்சு. இது மாதிரி நீங்களும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி ஏர்டைட் கண்டெய்னரில் இப்படி போட்டு மூடி வச்சுக்கணும். மூடி நமக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இதில் எப்படி கூழ் காய்ச்சறதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை காலையில் உணவாக இதுகளுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.